அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த சுத்த சன்மார்க்க நித்திய சித்தி பெறுதல் என்பதை பற்றி தான் சிந்திக்கிறோம். அதுக்கு வழிபாட்டு முறைகள் ஒன்று தேவை. அது ஐயா காட்டிய அந்த நித்திய தேகத்தை பெறுவதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன என்பதை பார்த்தோம். அதில் தான் அந்த தீபத்தை வழிபடாமல் தீப பாவனையில் வழிபாடு செய்ய வேண்டும். அவர்களெல்லாம் தெய்வத்தை சிலையிலே சிலை பாவனையில் வழிபாடு செய்தார்கள், அந்த உருவ பாவனையில் வழிபாடு செய்தார்கள். நாம் அந்த தீப பாவனையில் இறைவனை தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் சுத்த சன்மார்க்கம். அதுதான் ஐயா அதுக்காகத்தான் இந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்து வைத்தார்கள். அதற்கு இப்போ வடலூரிலே போய் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒன்றும் இல்லை. அந்த தீபத்தை பார்த்து விட்டு அதே போல் நாம் தீபத்தை ஏற்றி வச்சு பார்த்தா போதும், அவ்வளோ. பார்த்து அதை நம்முள்ளே கொண்டு வருதல் வேண்டும். அந்த அது பயிற்சி கொடுத்து வருவது அல்ல. யார்ட்டாச்சும் போய் நிறையா பயிற்சி கொடுக்குறாங்க ஐயா, அங்கே போய் நான் பயிற்சி வாங்கிட்டு வந்துடுறேனே அப்படின்னா, பயிற்சி கொடுத்தவர்கள் யாரும் உத்தேக சித்தியை அடையவில்லை. அது நல்லா பார்த்துங்க, தெரிஞ்சுங்க. யாராச்சும் அடைஞ்சிருக்காங்களா? ஒன்றும் அந்த மேல்நிலையை எட்டவில்லை அவர்கள் யாருமே, பயிற்சி கொடுத்தவர்கள் எவருமே. அது சுத்த சன்மார்க்க நிலையை எட்டியவர்கள், சுத்த சன்மார்க்கம் தெரிந்தவர்கள் பயிற்சி கொடுக்க மாட்டார்கள். அப்படி ஏமாத்த யாரும் துணிய மாட்டாங்க. சுத்த சன்மார்க்கம் தெரிந்தவர்கள் தெரிந்தவர்கள் ஐயா பயிற்சி கொடுக்கலையே, பயிற்சி கொடுத்து ஏற்றி விடலாம்னா ஐயாவே அப்போ பயிற்சி கொடுத்துருப்பாங்களே. ஒரு கூட்டம் அவங்கள்ட்ட கூ சுற்றிக்கிட்டு இருந்த கூட்டமெல்லாம் எவ்வளவு அன்போடு சேர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு இந்த பயிற்சியை கொடுத்து இப்படியே நீ மேலே வந்துருங்க ஐயான்னு சொல்லியிருக்காலுமே, அதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எவரும் பயிற்சி கொடுத்து நம்ம யாரையும் ஏற்ற முடியாது. அவரவர்கள் முயற்சியால் ஏற வேண்டும். அதற்கு வழிகாட்டுதல் ஒரு ஆள் வேணும்னு வச்சுங்க. அது இந்த பயிற்சி இந்த மாதிரிக்கு ஆள் வேண்டியதில்லை. அதுக்கு ஆள் தான் ஐயாவே இருக்காங்களே. அது வழிகாட்டுதல் தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவருட்பிரகாச வள்ளலார் அவர்கள்.
இப்போ சன்மார்க்கத்தை வளர்க்குறோம்னு நம்ம வளர்க்குறோம் பத்தியலா, நம்ம வளர்க்குற சன்மார்க்கம் எல்லாமே சன்மார்க்கத்தை குழி தோண்டி புதைக்கிறது தான். யாரும் சன்மார்க்கத்தை வளைக்கிறதுக்கு வளர்க்கிறதுக்குரிய காரியங்களை சிறிதேனும் செய்வதில்லை. டம்பம் பண்ணுறது, ஆடம்பரம் பண்ணுறது, ஆரவ ஆரவாரிக்கிறது, பெருமை பேர் சேர்த்து கொள்வது, இதிலே தான் செல்லுகின்றோம். சென்று அந்த சமயத்துக்குள்ளேயே போய் சேர்க்கிறது. அவன் உற்சவமூர்த்தியை வச்சு நாலு பக்கம் வீதி உலா விட்டா நம்ம படத்தை வச்சு வீதி உலா விடுறோம். அவர்கள் ஒரு மாதிரி வேஷம் போட்டாங்க, இவங்க ஒரு மாதிரி வேஷம் போடுறோம். உள்ளார்ந்த நிலைகளிலே நாம் ஒவ்வொரு சன்மார்க்கியும் ஒழுக வேண்டும் என்பதுதானே தவிர இது அடுத்தவங்களுக்கு காட்டுறதுக்காக அல்ல. அல்ல. ஒவ்வொரு நிலையிலையும் எவ்வளவு சடங்கு. இப்போ சன்மார்க்கத்திலேயே சாமி கும்பிட்றதுக்கு எவ்வளவு சடங்கு. ஒரு விளக்கை வச்சு அதுக்கு மாலை போடுறதுக்கு மட்டும் கூட கூடையாக பூவை கொட்டுறாங்க. இவங்களும் பஞ்ச பஞ்சாமிர்தம் கிண்டி நிறையா கிண்டி கொடுக்கறது, நெய்யும் அதையும் இதையும் போட்டு கிண்டி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. திதி பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி எவ்வளவு சடங்கு செய்கிறாங்க. இதெல்லாம் என்ன? சன்மார்க்கத்தை குழி தோண்டி புதைத்தல். இன்னும் வள்ளலாருக்கு சிலை வச்சு அதையும் அபிஷேகம் பண்ணிவிட்டாங்கன்னா தீர்ந்து போச்சு. அதுக்குள்ளே கொண்டு போய் இந்த சன்மார்க்கத்தை கர கரைச்சிடலாம் கரைச்சிடலாம். அதற்கும் வேலை செய்கிறார்கள். சிலை வைக்கிறது, அபிஷேகம்தான் இன்னும் பண்ணலை. அது பெரிய சிலையாக வச்சுவிட்டாங்க போல இருக்கு, அதனால பண்ணலை. அதுக்கப்புறம் பெரிய மாலை தான் கட்டி போடணும். அதனால் இந்த சடங்குகளையும் சம்பிரதாயங்களுக்குள்ளேயும் தான் செல்லுகின்றோமே தவிர, ஒவ்வொருத்தரும் இப்போ போய் அகவல் படிக்கிறத எடுத்துக்கோங்க, இப்படி படிக்கணும், அப்படி படிக்கணும், அப்படி படிக்கணும், அவரவர்கள் எந்த நிலையிலே படிச்சுட்டு போகிறாங்க. இது இப்படித்தான் படிக்க வேண்டும் என்று எந்த சட்டமும் இல்லையே. உன் மனசுக்கு நீ படி, உன் மனதுக்குள்ளே அந்த ஆன்ம உருக்கத்தை உண்டுபடுவதற்கு செய். அதை விட்டுட்டு சட்டம் போடாதீர்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சட்டம். ஒருத்தர் எனக்கு நல்லதாக படுறது, இன்னொருத்தருக்கு கெட்டதாக படும். என் வழியிலே தான் நான் தான் குரு, நான் சொல்கிறத தான் நீங்கள்லாம் கேட்கணும். நான் தான் முதல்ல படிப்பேன், நீங்கள் பின்னால் படிக்கணும். வேறு ஒருத்தரையும் படிக்க விடக்கூடாது. எத்தனை பிரச்சனைகள். இதுதான் சன்மார்க்கம் நடத்துகிறதா நம்ம? இதுக்காக தான் ஐயா என்ன சொன்னாங்க, நீ ஒன்றும் சன்மார்க்கத்தை பரப்புறதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், நீ சன்மார்க்கியாக ஆகிறதுக்கு பாரு, ஒவ்வொருவரும் அவரவர்கள் சன்மார்க்கியாக பாரு, நானே சன்மார்க்கம் நடத்துகின்றேன், நான் பார்த்துக்கிறேன்டாத.
நீங்கள் ஒன்றும் பெரிய பரப்பெல்லாம் வேண்டாம், நீ சன்மார்க்கே ஆகிறதுக்கு என்ன வேலையோ அதை பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் அதுக்கு பொருளை. நானே சன்மார்க்கம் நடத்துகின்றேன் என்பதற்கு ஒவ்வொருத்தரும் ஒரு பொருள் சொல்லுவாங்க. எனக்கு இந்த பொருள் தான் சரின்னு படுது. நீங்கள் பார்த்து சிந்திச்சு எடுத்துக்கிடுங்க. அடுத்த பதிவில் வர்றேன். நன்றி, வணக்கம்.